Hi friends, welcome to Nilan YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை செடியை பற்றி தான். ஸோ இந்த பிரண்டை செடி பார்த்திங்க அப்படின்னாக்கா ரொம்பவே மருத்துவ குணம் அதிகம் வாய்ந்த ஒரு செடிங்க. இந்த செடியில் நம்ம துவை செய்து சாப்பிட்றது மூலயமா என்னென்ன மருத்துவ பலன்கள் நம்ம அடைய போகிறோன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய இந்த பிரண்டை செடியில் பார்த்தீங்கன்னாக்கா இலை, தண்டு, பூ, காய்னு இத்தனை ஸ்டேஜஸ் இருக்குங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய இலையையோ பூவையோ இல்லது காயையோ நம்ம உணவில் எடுத்துக்கொள்ள முடியாது. ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த தண்டு பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த தண்டு பகுதியை துவையாக அரைச்சோ இல்லை ஊறுகாய் செஞ்சோ இல்லை ரசம் வச்சோ நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பிரண்டையை வாரத்தில் 2 முறை நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்கள் உடம்புக்கு அவ்வளோ சக்தி கிடைக்க போகுதுங்க. ஸோ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலி, தசைப்பிடிப்பு, ஜவ்வு பிரச்சனை இது எல்லாத்துக்குமே இந்த பிரண்டையை நம்ம உணவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இது எல்லாமே க்யூர் ஆகிடுமாங்க. இது மட்டும் இல்லாமல் இது பெண்களுக்கு இன்னும் ஒரு வரப்பிரசாதமாக இருக்காது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பீரியட்ஸ் டைமில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வயிற்று வலி, இடுப்பு வலி, அதிகப்படியான ரத்தப்போக்கு இது எல்லாத்தையுமே இந்த பிரண்டையை வீக்லி டுவைஸ் நம்ம எடுத்துக்கிறது மூலயமா குணமாகுமாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு அதையும் இது சரி செய்திருமாம். ஸோ இந்த பிரண்டையை நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் பூச்சிகளும் அழிந்து போகுமாம். ஸோ வயிற்றில் ஏதாவது நமக்கு அல்சர் பிரச்சனை இருந்தாலும் இந்த பிரண்டையால் க்யூர் ஆகுமாம். ஸோ ஒரு பிரண்டை செடியில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்குறதுல தப்பே கிடையாதுங்க. ஸோ இவ்வளோ மருத்துவ குணம் உள்ள செடியை இப்போயே உங்கள் வீட்டில் வளர்க்குறதுக்கு ரெடியாகுங்க. பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு வெஜிடபிள் மார்க்கெட் போங்க, இந்த பிரண்டை செடியை வாங்குங்க, உங்கள் வீட்டில் வளர்க்க ஆரம்பிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nilan YouTube channel. Okay, bye.